இன்னும் போகல, இன்னும் மூத்த ஆகல என்ற கருத்து இருக்கிறது. எதனா அர்த்தம்? இப்ப என்னை பத்தி பேசும்போது எனக்கு முந்தி உள்ளெல்லாம் போயிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? நான் இருக்கிற அர்த்தம் தானே. நானே போயிட்டு அதை தானே சொல்லணும். நானே போய்விட்டால் எதை சொல்லணும்? நான் போனதை தான் சொல்லணும். அப்ப இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, அவருக்கு முந்தி உள்ளவர்கள் போய்விட்டார்கள். உம்முஹு சித்திகா, அவங்க அம்மா சாப்பிடக்கூடிய உண்மையாளர்களா இருந்தார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மறுப்பதிலிருந்து ஈசா நபி அவர்கள் இன்னும் போகல. போகலன்னா இந்த உலக வாழ்க்கையை விட்டு விட்டு போகவில்லை, மூத்தாகல அப்படிங்கிற விளங்குது மறைமுகமா. அடுத்தது வந்து நாலாவது சூறாவுல நிசாவுல நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது வரிசையா அந்த மூணு மூணு வசனத்தையும் பார்த்தோம்னு சொன்னா ஈசா நபிக்கு மாத்திரம் நல்லா விதிவிலக்கு கொடுத்திருக்கிறான். நல்லா விளங்கும். எப்படி விளங்குறது? ஓ கவுலிஹிம், இந்த யகூதிகளை நாம் சபித்து விட்டோம் பல காரணங்களால். அந்த சபிப்பதற்கு ஒரு காரணம் ஓ கவுலிஹிம், அவர்கள் கூறியதால். என்ன கூறியதால்? இன்னா கத்தல்னல் மசீஹ ஈசபன மரியம ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதராகிய மரியமுடைய மகன் மசீகை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று கூறிய காரணத்தினால் யகூதிகள் சொன்னாங்க, நாங்க காலி பண்ணிட்டோம், தீர்த்து கட்டிட்டோம் வர என்று யகூதிகள் சொன்னார்கள் இல்லையா? அதனால் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலாகிய மரியமுடைய மகனாகிய ஈசாவை நாங்கள் கொலை செய்து விட்டோம் என்று சொன்ன காரணத்தினால் அவர்கள் யகூதிகள், யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள். ஒமா கதலூஹு, அல்லாஹ் சொல்றான், அவரை அவர்கள் கொல்லவே இல்லை. ஒமா சலபூஹு, அவரை சிலுவையிலும் அவர்கள் அறையவில்லை. வலாக்கின் சுப்பிகளகும், அவர்களுக்கு ஆள் மாறாட்டம் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு ஆளை பிடிச்சி அடிச்சது நெசம், சிலுவையில் அரைஞ்சது நெசம், ஈசான்னு நினைச்சுக்கிட்டு யாரையும் பிடிச்சி அடிச்சு விட்டாங்க. ஆள் மாறாட்டம் நடந்து போச்சே தவிர ஆள் மாறாட்டம் பண்ணிவிட்டு அவரை பொண்ணு நினைச்சுக்கிட்டாங்க. அந்த சம்பவம் உண்மை, யதார்த்தம் வழங்காம என்ன பண்ணிட்டாங்க, ஈசா நபியை நம்ம காலி பண்ணிவிட்டோம்னு சொல்லி ஆள் மாறாட்டம் நடந்து விட்டது. இன்னல்லதீன அக்தலஃபு ஃபீஹி, யார் இதுல முரண்படுகிறார்களோ லஃபீ ஷக்கிம் மின்ஹு, அதில் அவர்கள் சந்தேகத்தில் தான் இருக்கிறார்கள். ஈசாவை கொன்றதுல அவர்களுக்கு உறுதியான ஞானம் இல்லை. மாலஹும் பிஹி மின் இல்மின், அவர்களுக்கு திட்டவட்டமான அறிவு எதுவுமே கிடையாது. இல்லல்லன், வெறும் ஊகத்தை தவிர ஒண்ணும் கிடையாது. அடுத்து சொல்றான் ஒமா கதலுஹு யகீனா, யகீனாக அவரை கொல்லவே இல்லை. யகீனா உறுதியாக, திட்டவட்டமாக ஈசா நபியை அவர்கள் கொல்லவே இல்லை. இப்ப கொல்லலன்னு என்ன ஆயிட்டாரப்ப? வேற ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு விட்டாங்க, அவரை கொல்லல, அவர் என்ன ஆனாரு? அடுத்து எல்லாம் சொல்றான் பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, அவரை தன் அளவில் அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். ரஃபாஹுன்னு அவரை உயர்த்தி கொண்டான், இலைஹின்னா தன் அளவில், தன் அளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். கொல்லல, கொல்லலன்னு என்ன ஆனான்னு கேள்வி வரும்ல. அதாவது வேற ஒரு ஆளை பிடிச்சு கொண்டு விட்டாங்க, அப்ப அவர் என்ன, அவர் என்ன ஆனாரு, அது வேணுமா இல்லையா? அதுக்கு அல்லாஹ் பதில் சொல்றான், பல் ரஃபாஹுல்லாஹு இலைஹி, அல்லாஹ் தன் அளவில் உயர்த்தி கொண்டான். இப்ப கானல்லாஹு அசீசன் ஹக்கீமா, அல்லாஹ் வந்து மிகைத்தவன், தன் அளவில் இப்படி வசத்தவன கேட்கக்கூடாது, அவன் நினைச்சதை செய்யற அளவுக்கு மிகைத்தவன்.
அதே நேரத்தில் யாருக்கும் தெரியாம இப்படி ஒசத்த முடியும்னு கேட்கக்கூடாது. அவன் ஹக்கீம், நுண்ணறிவாளன், ரொம்ப டெக்னிக்கா அவன் வேலையை செய்வான். அவன் வலிமை மிக்கவன். வலிமை மிக்கவனா இருக்கிற காரணத்தினாலையும் நுண்ணறிவாளனா இருக்கிற காரணத்தினாலையும் அவன் தன்னளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான். இது நூத்தி ஐம்பத்தி எட்டாவது வசனம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சொல்லப்படுது, இம்மின் அகலில் கிதாபி, வேதக்காரர்களில் யாராக இருந்தாலும் இல்லால யூமினன் நபிஹி கபல மௌத்திஹி, ஈசா நபி மௌத்தாவதற்கு முன்னால் அவரை நம்பிக்கை கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். ஈசா நபி இன்னும் மூத்த ஆவல, இனிமேதான் மூத்தா போறாரு, அதுக்கு முந்தி அவரை ஏத்துக்குவாங்க. ஒரு காலம் வரும் ஈசா நபி இவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம் வரும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யௌமல் கியாமத்து யகூன் அலைஹிம் ஷஹீதா, கியாம நாள்ல இவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்வார்னு சொல்லி நாலாவது சூறாவுல நூத்தி ஐம்பத்தி ஏழு, நூத்தி ஐம்பத்தி எட்டு, நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல சொல்றான். ஈசா நபி மூத்தாயிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரு இதுக்கு ஒரு வியாக்கியானம் ஒண்ணு கொடுப்பாங்க. உயர்த்தி விட்டான் என்றால் என்ன அர்த்தம்? அவருடைய அந்தஸ்தை உசத்திட்டான். அதுக்கு என்ன அர்த்தமா? அவரே அவருடைய அந்தஸ்தை உயர்த்திட்டான்னு அர்த்தம் செய்யணுமா? அவரை உசத்தினான்னு அர்த்தம் கிடையாது அப்படின்னு ஒரு வியாக்கியானம் செய்வாங்க. அப்படி வியாக்கியானம் செஞ்சா தப்பு. ஏன் தப்புங்கிறோம்னு கேட்டா, அந்தஸ்தை உயர்த்துறதா இருந்தா அந்தஸ்துன்னு ஒரு வார்த்தையை சொல்லி ஆகணும். அரபில இத்ரீஸுக்கு சொன்ன மாதிரி ரஃபனாஹு மக்கானன், மக்கான் அந்தஸ்து, அவரை உயர்ந்த அந்தஸ்துக்கு உயர்த்தினோம் என்று சொல்லணுமே தவிர சும்மா ரஃபான்னு வார்த்தையை போட்டீங்கன்னு சொன்னா இந்த ரஃபால் குருசு பண்ண அந்த கர்ச்சி போய் உசத்தினான்னு அர்த்தம். இதுக்கு அந்தஸ்து உசத்தினா அர்த்தம் கிடையாது. கீழே இருக்கிறத இப்படி மேல ஒசத்துறதுன்னு அர்த்தமே தவிர ரஃபாங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இல்ல, அந்தஸ்து உயர்த்துன்னு அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு கூட தொழுகையில உள்ள சட்டங்கள் தெரியும். தொழுகையில தூக்கும்போது என்ன பண்ணணும்? கையை உயர்த்தணும் இருக்குல்ல, ரஃபவுல் எதைன்னு இதுக்கு பேரு. கைகளை உயர்த்துதல்னு சொல்லுவோம். ரஃபவுல் எதைன், ரெண்டு கையையும் உயர்த்த வேண்டும். அந்தஸ்தையை உயர்த்தணும், கையை உசத்தணுமா? ரஃபவுல் எதைன் என்று சொன்னால் இப்படி இருக்கிற கையை இப்படி உசத்தணும், ஒரு கீழே இருக்கிறத மேல தூக்கிட்டு போகணும். அப்ப ரஃபா என்ற வார்த்தைக்கு அகராதி அர்த்தம் என்னன்னு கேட்டா கீழே இருந்து மேல் நோக்கி ஒசத்துறது, இப்படிதான் அர்த்தம். நிறைய ரஃபா Quran ல வருது. வணங்குதா? ரஃபா சம வானத்தை உயர்த்தினேங்கிறான். அந்தஸ்து உசத்திட்டானா வானத்தை உயர்த்திட்டானா? அல்ல, வானத்தை உசத்தினா என்ன அர்த்தம்? வானமே உயரமா இருக்குன்னு அர்த்தமே தவிர வானத்துடைய அந்தஸ்தை உசத்தி பண்ணானல்ல, கிரேடு கொடுத்துட்டான், தர்ஜா கொடுத்துட்டான் அர்த்தமா இல்ல. ரஃபா சமாவாத்தி, வானங்களை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறான். பிகைரி அமதின் தரவுனகா, பார்க்கிற காணுகின்ற தூண்கள் இல்லாமல் வசத்திருக்கிறேன்னு சொல்றான். அந்த ரஃபா என்ற வார்த்தை இங்க வருது. அதே மாதிரி சொல்லும் பொழுது அன்தும் அஷத்து ஹல்கன் அமிசமாவு பனாகா, உங்களை படைப்பது கஷ்டமா வானத்தை படைக்கிறது கஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கிறான். ரஃபா சம்கஹா, அதன் முகட்டை அல்லாஹ் வசத்திருக்கிறான். ரஃபான்னு வருது. அப்ப ரஃபா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்றால் அதையே ஒசத்துன்னு அர்த்தம். ரஃபஹு, அவரை உயர்த்தி கொண்டான், அதாச்சும் பரவாயில்லை. இலைஹின்னு வேற அல்லாஹ் சொல்றான். தன் அளவில் அல்லாஹ் அவரை உயர்த்தி கொண்டான், இலைஹி தன் பக்கம் உயர்த்தி கொண்டான். அப்ப உயர நோக்கி எடுத்துக்கொண்டான்ங்கிற அர்த்தம். அதோட பொருத்தமா இல்ல வாசகத்தை போறான். என்ன போடுறான்னு கேட்டா, அது இன்னும் சொல்ல போனா இந்த இடத்துல என்ன கேள்வி வரும்? அந்தஸ்து உயர்த்துறத பத்தியா கேள்வி வரும்?
கொல்றன்னு வேற ஆளை கொண்டு விட்டாங்க, அவர் என்ன ஆனாரு? அதான் இங்க கொஸ்டின் வருது. அல்லாஹ் முதல்ல என்ன சொல்லிட்டு வர்றான், நூத்தி ஐம்பத்தி ஆறுல அவரை கொல்லல, சிலுவையில் அறையல, நிச்சயமா கொல்லவே இல்லை, ஆள் மாறல் நடந்து போச்சு, வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னு முடிச்சு விட்டான்ல. இப்ப என்ன கேள்வி வரும்? இவர் என்ன ஆனார்னு கேள்வி வரும். அப்ப அவர் வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னு இவர் எங்க போனாரு? அந்தஸ்து அந்தஸ்து வசதி கிடக்கட்டும்னா அது பாடி எங்க? கேள்வி எந்த கேள்வி வரும்? அதான கேள்வி வரும். அந்தஸ்து வசதியை பத்தி இங்க கேள்வி வருமா? அவரை வேற ஆளை கொண்டு விட்டாங்கன்னா சரி, இவர் எங்க, இவர் உடம்பு எங்க, இவர் என்ன ஆயிட்டாரு அப்படின்னு இவருடைய உடலை பத்தியும் உயிரை பத்தியும் தான் கேள்வி வருமே தவிர இவருடைய தரஜாவை பற்றி கேள்வி இங்க வரவே இல்லை. அப்ப இவர் என்ன ஆனார்னு கேள்வி வரும்பொழுதுதான் நான் எடுத்துக்கிட்டேன், நான் என்ன அளவில் தூக்கிட்டு போயிட்டேன்னு நல்லா சொல்றேன். அந்த இடத்துல என்ன கேள்வி வரும்னு நீங்க சிந்திச்சு பார்த்தால் கூட அவருடைய அந்தஸ்தை உயர்த்தி கொண்டான்ங்கிற கருத்து நிச்சயமா வராது. அது அறியாமையினால் அப்படி ஒரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதை விட நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல அடிக்கிறான் பாருங்க அடி. வேதக்காரர்கள் யாரா இருந்தாலும் அவர் மூத்தா வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் ஏத்துக்குவாங்க. இறங்க போறார், இறங்க எல்லாம் பார்ப்பான், சேட்டலைட்ல கூட கேமரா திருப்பிடுவாங்க, உலகமே பார்க்க. இந்த காலத்துல வந்து ஒரு வவ்வால் வந்தா கூட கண்டுபிடிச்சிடலாம். அப்ப உலகத்தினுடைய அத்தனை கேமரா அவரை நோக்கி திரும்பி இறங்கும் பொழுது TV யில உட்கார்ந்து ஐம்பது பேரும் பார்ப்பான், எல்லாரும் ஏத்துக்குவான்ல. அடே என்னடா இது இப்படி ஒரு மனுஷன் வர்றான், ஒரு விமானம் இல்ல, ராக்கெட் இல்ல, அது இல்ல, இது இல்ல, அப்ப ஏத்துக்குவான் ஐம்பது பேரும். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமை வந்துடும். அப்ப ஈமான் கொள்வார்கள். வேதக்காரர்கள் அத்தனை பேரும் அவரை ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் வருது பாருங்க. அதுல இருந்து என்ன தெரியும்னா மூத்தாரன் அவர் மூத்தாவதற்கு முன்னால் இவங்க நம்பியே தீர்வார்கள் அப்படின்றது ஒரு வசனம். அதே மாதிரி என்ன பண்றதுன்னு கேட்டா நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வ இன்னஹு லஇல்முல் லிஸா, அவர் கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார். ஈசா நபியை பத்தி சொல்லிக் கொண்டு வரும் பொழுது ஐம்பத்தி ஏழுல இருந்து ஆரம்பிக்கிறது. ஐம்பத்தி ஏழுல இருந்து ஈசா நபியுடைய டாபிக் வருது. ஃபலம்மா உரிப இப்னு மரியம், மரியமுடைய மகனை பற்றி எடுத்து சொல்லப்பட்ட பொழுது அவர்கள் புறக்கணித்து ஓடுகிறார்கள் என்று சொல்லிக்கிட்டு வரும் பொழுது வ இன்னஹு, அவர், அவர்னா யாரு? மரியமுடைய மகன். அவர் லஇல்முல் லிஸா, கியாமத்து நாளுக்கு அடையாளமாக இருக்கிறார். பலா தம்தருன்ன பிஹா, அதில் எந்த சந்தேகமும் உனக்கு வரக்கூடாது. அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுதான் சிராத்துல் முஸ்தகீம்ங்கிறான். ஒத்தபியூனே ஹாதா சிராத்துல் முஸ்தகீம், அப்படி நம்புவதுதான் நேர்வழி. அவர் மூத்தாவல கியாம நாளுக்கு அடையாளமா வரப்போறார் அப்படின்னு நீங்க நம்பி ஆகணும் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நிறைய ஆதாரங்கள் இருக்குது. இதையெல்லாம் வச்சு பார்க்கக்கூடிய நேரத்தில் நிறைய Hadhees கள் இருக்குது. எப்படி இறங்குவாங்க, வந்து என்ன செய்வாங்க, தஜ்ஜால கொல்றது, அதெல்லாம் பல தடவை சொல்லியிருக்கிறோம். அப்ப இப்போதைக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ்வுடைய படைப்புகள்ல மனிதர்கள்ல ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்நாள் முடிந்த உடனே மூத்தாகி விட்டார்கள். அதுல யாரும் வந்து அவங்கவுங்க வாழ்நாளை கொண்டு உயிரோடு இருக்கிறார்களே தவிர ஆண்டுகள் பல தலைமுறை தலைமுறையாக உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அவங்கவுங்களுடைய சமுதாயத்துக்கு ஆயிரம் ஆயிரம் ஆண்டு வாழ்நாள் கொடுத்தால் ஆயிரம் ஆண்டு ஆகும்போது எல்லாரும் மூத்தா போயிருவாங்க. ஐநூறு ஆண்டு அந்த சமூகத்துக்கு வாழ்நாள் இருந்தா ஐநூறுல மூத்தா போயிருப்பாங்க. நூறு ஆண்டு வாழ்நாள் கொடுக்கப்பட்ட சமுதாயம் வந்து அப்படி மூத்தா போயிருப்பாங்க. இப்படி எல்லாரும் போய் சேர்ந்து விட்டார்கள். போகாம இருக்கிறது வந்து ஈசா நபி மாத்திரம்தான். அது ஒரு பெரிய அறிவுக்கு எதிரான கேட்பாங்க.
அல்லாஹ் நாட்டினா அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. எப்படி திம்பாரு, எப்படி ஒண்ணுக்கு போவாரு, பாத்ரூம் அங்க இருக்காங்க, பெரிய அறிவுபூர்வமாக இருக்கிறாங்க நினைச்சிட்டு கேட்பாங்க. இதெல்லாம் வந்து அல்லாஹ் மறந்த ஒரு பேச்சு. விளங்குதா? முந்நூறு வருஷம் குகையில சில பேர் எல்லாம் இணைஞ்சிருக்கிறான், அப்படி பிரட்டி பிரட்டி போட்டு தூங்க வச்சிருக்கிறான். நூறு வருஷம் உசைர்னு ஒரு ஆள் இணைஞ்சிருக்கிறான்ல, அப்படி தூங்க வச்சு எழுப்பி காட்டிருக்கிறான். அதெல்லாம் Quran ல வரத்தான் செய்கிறது. அதனால் அல்லாஹ் நாடினான்னு சொன்னா இந்த உணவும் இல்லாம ஆகாரம் இல்லாம எப்படி வேணாலும் ஒரு செகண்ட்ல ஒரு போயிட்டு அந்த மலைக்கூத்து சமாவாத்தெல்லாம் பார்த்து ரசூலா திரும்பி வரலையா? ஒரு செகண்ட்ல நடக்கும்னு பேச இயலுமா? அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்று நம்ப வேண்டும். அதுல Quran லையும் சுன்னாவுலையும் எதுக்கு ஆதாரம் இருக்கிறதை நம்ப வேண்டும், ஆதாரமற்றதை புறக்கணிக்க வேண்டும். அப்ப இன்னைக்கு உள்ள கட்டுக்கதை என்னன்னு கேட்டா, ஹிலர் நபி, இலியாஸ் நபி, இத்ரீஸ் நபி இவங்க யாருமே உயிரோட இல்லை, எல்லாரும் மூத்தாகிட்டாங்க, ஈசா நபி உயிரோட இருக்கிறார் என்று சொல்வது மாத்திரம்தான் உண்மையான செய்தி என்பதை இன்றைக்கு வைத்துக் கொள்வோம். இன்ஷா.